ஒரு பத் ஒரு பத்திரிகை தர்மத்தை பத்திரிகை தர்மத்தை போதும்பா தர்மத்தை முதலில் வந்து பத்திரிகையில் கடைபிடிக்கணும். தினமலர் பத்திரிகை, அந்த பத்திரிகையை பொறுத்தவரை நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எவ்வளவோ உதவிகள் செய்து அதன் மூலம் வந்து அந்த பத்திரிகை வந்து தொழில் தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற வகையிலே பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றி புரட்சி தலைவருக்கு உதவினார். ஆனால் இன்றைக்கு பிஜேபியை வந்து தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு ஜீரோவாக இருக்கின்ற அண்ணாமலையை தலையை தூக்கி வைத்துக்கொண்டு இன்றைக்கு அண்ணாமலைக்கு துதிப்பாடுவது அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா தினமலர் பத்திரிகை வந்து அவங்க பத்திரிகை தினமலர் வந்து ஒரு தனிப்பட்ட பத்திரிகை, அது யார் வேணாலும் துதி மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஜீரோவாக இருக்கின்ற பிஜேபிக்கு ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம், ஜீரோவாக இருக்கின்ற அண்ணாமலைக்கு ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் எழுதுகிறார் எழுது. ஆனால் எங்கள் இயக்கம், இந்த எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களோடு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி தலைமையிலே ஒரு எழுச்சியோடு இன்றைக்கு கழகம் இன்றைக்கு ஒரு வெற்றி நடை போடுகின்ற ஒரு நிலை இங்கேயே பார்த்துருப்பீங்க நீங்கள். எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து சென்னை மண்டலம், அதே போன்று வேலூர் மண்டலம், அதே போன்று இப்போ வந்து விழுப்புரம் மண்டலம், சா மா மாலை வந்து சேலம் மண்டலம், நாளை மறுநாள் வந்து தஞ்சாவூர் மண்டலம், அதுக்கப்புறம் திருச்சி மண்டலம், அதுக்கப்புறம் திருநெல்வேலி மண்டலம், அதுக்கப்புறம் வந்து மதுரை மண்டலம், அதுக்கப்புறம் கோவை மண்டலம். இப்படி ஒவ்வொரு மண்டல வாரியாக மக்களுடைய கருத்துக்கள் கேட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க மக்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் என்ன அதில் எத்தனை அமைப்புகள் லிஸ்ட்டு கொடுங்க. கிட்டத்தட்ட வந்து விவசாயிகள்லேருந்து பாருங்க, விவசாயிகள், விவசாய சங்க நலன், விவசாய தொழிலாளர்கள், வணிகர் சங்கம், மீனவர் சங்கம், நெசவாளர் சங்கம், வியாபாரிகள் சங்கம், அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம், ரயில்வே தொழிற்சங்கம், அரசு அலுவலர்கள், ஆசிரியர் சங்கம், சிறு குறு தொழில் முதலீட்டாளர் சங்கம், வழக்கறிஞர் சங்கம், வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம், என்எல்சி சங்கம், லயன்ஸ் சங்கம், ரோட்டரி சங்கம், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஃபோட்டோ அண்ட் வீடியோ ச சங்கம். இத்தனை சங்கங்கள் வந்து இங்கே வந்து மனு கொடுக்குறாங்கன்னா அந்த சங்கங்களுக்கு என்ன நம்பிக்கை? பொதுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இதை வந்து ஒரு வாதிட்டு அதன் மூலம் நம்முடைய உரிமைகளை பெற்று தருகின்ற ஒரு இயக்கம். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சலுகைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு கழகம், ஒரு கட்சி, இயக்கம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு எழுச்சியோடு வந்திருக்காங்க இன்னைக்கு. இது தினமலருக்கு தெரியலையா? இன்னைக்கு இலவு காத்த கிளி, யார் இலவு காத்து? நாங்கள் யாருக்கு இலவு காக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது வந்து பிஜேபிக்கு இருக்கலாம், திமுகவுக்கு இருக்கலாம், அதே போல் மற்ற கட்சிகள் இருக்கலாம். ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்டிருக்கின்ற இயக்கம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம். நாங்கள் யாருக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு தனித்தன்மையோடும் சரி, கூட்டணியோடும் சரி, ஒரு மாபெரும் வெற்றி கண்ட இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்பதை தயவுசெய்து தினமலர் போன்ற பத்திரிகைகள் வந்து மறந்துவிடக்கூடாது. இந்த பிஜேபி துதிபாடுங்க, அண்ணாமலை துதிபாடுங்க. நீங்கள் வந்து எப்படி வந்து திமுகவுக்கு முரசொலியாக இருக்கோ அதே போல் வந்து பிஜேபிக்கு முரசொலியாக வந்து தினமலர் இருக்கட்டும், எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில். ஆனால் இது போன்ற ஒரு பொதுச் செயலாளரை வந்து குறிவைத்து இது போன்ற அந்த கருத்துக்களை வந்து தயவுசெய்து ஒரு பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றுகின்ற வகையிலே வெளியிட வேண்டாம் என்று தெரிவித்து எங்களுடைய கண்டனத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எங்கள் தலை எங்களுக்கு யார் எங்களுக்கு பிரதான எதிரிகள்? எங்களுக்கு பிரதான எதிரிகள் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக தீய சக்தி என்று அடையாளம் காட்டிட்டு போயிருக்காரு. எனவே அந்த வகையில் வந்து வாழ்நாள் முழுவதும் எங்களுடைய எதிர்ப்பே வந்து திமுக தான். அதே போன்று எங்களுடைய தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, அம்மாவும் சரி, சிறுமைப்பட பேரறிஞர் அண்ணாவும் சரி, சிறுமைப்படுத்தவரோடு நாங்கள் எந்த காலத்தில் உறவு தேவையில்லை. பிஜேபி என்பது ஒரு மத சக்தி. எனவே அது இனிமேலும் எந்த காலத்தில் எப்போதும் எங்கள் எப்போதும் வந்து இப்போது இப்போது இல்லை, எப்போதும் இல்லை என்ற வகையில் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த கூட்டணி பிஜேபி இல்லாத கூட்டணி என்ற வகையில் எங்கள் நிலைப்பாடு. ஸோ அந்த வகையில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் let's wait and see. இன்னும் தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு சில மாதங்கள் இருக்கிற நிலையில் அரசியலை பொறுத்தவரை கூட்டணிகள் என்பது பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நடந்திருக்கு.
சார், எங்களை பார்த்து ஏன் கத்திக்கிட்டு இருக்கின்றன்னு உங்களை எங்களை பார்த்து ஏன் கத்திட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
ஆ ஏங்க அவரை பார்த்து நாங்கள் ஏங்க கத்துறோம்? நாங்கள் அவர் ஒரு புரோட்டாவே நாங்கள் வந்து மதிக்கலை. முதல்ல வந்து இப்போ நோட்டாவை ஜெயிக்க சொல்லுங்க, அப்புறம் நாங்கள் புரோட்டா எடுத்துக்கிறோம் நாங்கள்.
களத்தில் பாஜக இருப்பதாகவும் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அங்க கூட்டம் போடுறதுதான் அதிமுக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் விமர்சிச்சிருக்காரு.
ஏங்க அவரை பற்றி எஸ் we Sekar, நீங்கள் அவருடைய பேட்டி எடுத்து பாருங்க. அவர் அவருடைய நடைபயணத்தை எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்திருக்காரு, அவர் இருந்தால் இன்னும் எந்த அளவுக்கு கட்சி போயிடுன்றது அது அவங்க கட்சி விவகாரம், அதுக்குள்ளே நாங்கள் போகலை. ஆனால் எங்களை பொறுத்தவரை சரிங்க, பாராளுமன்ற தேர்தலில் மகத்தான எங்களுடைய தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். அது மட்டும் தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு கடுமையான அதிருப்தியில் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு
சார், ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்துல வந்து நாங்க நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற வந்து சொல்லியிருக்காரு.
உறுப்பினரே இல்லாதவருக்கு கேள்வி இருக்கு. கட்சியில உறுப்பினர் கூட இல்லை.
ஆஹா, அவரை பொறுத்தவரை கட்சிக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம் இல்லை.
அவருடைய கருத்து போய் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவருடைய அவருடைய கருத்து என்பது ஒரு பிதற்றல், ஒரு உளறல் தான் நம்ம எடுத்துக்க முடியும்.